ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் விஜயா வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து விஜயா வந்து தீச்சட்டியை பார்த்து இது எப்படின்னா எடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து மனோஜ் வேப்பில ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வராரு. தீச்சட்டியை கையில் வாங்கினவனே குடு குடு குடுன்னு வேகமாக கோயிலில் ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறாரு. என்னடா இங்கே ராக்கெட்டாக விட்றாங்க, இவ்வளோ வேகமாக சுற்றி வர, பொறுமையாக மூணு சுற்று சுற்றணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து முத்து மீனா அதே கோயிலுக்கு வராங்க. மீனா தான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க, அங்கே பாருங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதை முத்து நம்ம வெளில பார்த்துட்டு, ஆமாம் இவங்க ஏன் தீச்சட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து அங்கே பாருங்க அப்படின்னு சொல்ல மனோஜை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இரு எதுக்கும் வீடியோ எடுத்துக்கலாம் சொல்லிட்டு ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துக்கிறாரு. வீட்டில் போய் இதெல்லாம் போட்டு காட்ட வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் விடு, வீட்டில் போயிட்டு காட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா நீ லாஸ்ட்டாக எப்போப்பா வந்து சந்தோஷமாக சிரிச்ச அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாமா ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிற அண்ணாமலை சார் சொல்கிறாரு. இன்றைக்கி நீ எப்படி சிரிக்க போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடவும், விஜயா இங்கே வா, முத்து ஏதோ வீடியோ போடுறானா அப்படின்னு கூப்பிடவும், அவங்க வந்தால் சூப்பராக இருக்கும்ப்பா, அவங்கள உட்கார சொல்ல, அப்போ தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்ன காமெடியாக இருக்கும், இவன் என்ன பண்ணி தொலைக்க போகிறான்னு தெரியலையே சொல்லிட்டு விஜயா புலம்பிட்டு உட்காடுறாங்க. நான் கோயிலுக்கு போயிருந்தாங்க ஒரு வீடியோ எடுத்தேன் அப்படின்னு உஷாராயிடுறாங்க. ஐயோ நம்ம வீடியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் திரு திரு முழிக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏன் எல்லாரும் இப்படி சிரிக்கிறீங்க, நாங்கள் பரிகாரம் தானே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. எதுக்கு பரிகாரம் பண்ணீங்க? நான் அண்ணாமலை சார் சொல்ல இந்த மாதிரி மனோஜ் கடையில் யாரோ செய்வேன்னு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் கடையில் வேலை பார்க்குறவர் வராரு. சார் அங்கே முட்டை யார் வச்சாங்க கண்டுபிடிச்சாச்சு, பக்கத்து ஏடிஎம்ல இருந்தவரும் அவங்க பேரன் வந்து மழைக்காக இங்கே ஒதுங்கி நின்று இருக்காங்க, அவங்க வாங்கின முட்டையில் அவங்க பேரன் வந்து இந்த மாதிரி வரைஞ்சிருக்கான், அதை வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் மேலே கொண்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.